அட்ஜஸ்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இப்போ திரைப்படத்துறையில், செய்தித்தாள்களில், தொலைக்காட்சியில் அதிகமாக அந்த வார்த்தை பயன்பட்டு வந்துகிட்டு இருக்கு. என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய திரைப்படத்துறையில் மிகப்பெரிய ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அங்கே பேசப்பட்டு இப்போ தமிழ்நாட்டில் நேத்தி பார்த்தீங்கன்னா நம்முடைய திரைப்பட நடிகர் நடிகை அம்மா ஊர்வசி அவர்களும் இந்த குற்றச்சாட்டை வச்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எப்போ வந்து ஒரு ஆண் பெண் சேர்ந்து நடிக்கணுங்கிற நிலைக்கு வந்தாங்களோ அப்பயே அதில் தப்பு நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. எப்போ தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் பூராவும் இந்த குற்றச்சாட்டு இருக்குது. பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய இடங்களில், வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களில் இதை நான் பண்ணித்தரேன், எனக்கு இந்தந்த வகையில் இந்தந்த விஷயத்துக்கு நீங்கள் ஒத்து போயிருங்க அப்படின்னு பெண்களை கட்டாயப்படுத்தியோ, வேறு வேலையை செய்து தருவதாக சொல்லியோ, ஒரு ஆதாயம் தருவதாக சொல்லியோ அவர்களிடம் பாலியல் ரீதியான அவர்களை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்குவது என்பது இன்னைக்கு நேர்த்தி என்பது மட்டுமல்ல, ஆண்டாண்டு காலமாக காலகாலமாக இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. சாதாரணமாக பார்த்தால் மன்னர்கள் காலத்தில் அந்த புறம் என்று ஒரு பகுதியை வைத்தே அந்த பகுதியில் அவன் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் யாரெல்லாம் ரொம்ப அழகாகவும் நல்ல கலராகவும் இருக்கக்கூடிய பெண்களெல்லாம் கொண்டு வந்து அதில் ஆட்டுப்பட்டியில் அடைக்கிற மாதிரி அடைச்சி எல்லா பெண்களும் சேர்ந்து இவர்களை குளிப்பாட்டி வைப்பது, இவர்களுக்கு சந்தனம் பூசுவது, இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொலிகடா மாதிரி மன்னர்கள்லாம் தெரிஞ்சிருக்காங்க. வரலாறுல பார்க்க முடியும். அந்த புறம் என்கிற ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அது மாதிரி வரலாற்றில் காண முடியுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய திரைப்படத்துறையில் வந்து மிகப்பெரிய பாலியல் குற்றச்சாட்டு, அது முதலமைச்சர் வரலையும் போய் இந்த பினராயி விஜய் என்று சொல்லக்கூடிய முதல்வர் அதுக்கு ஒரு கமிட்டி, ஒரு கமிஷன் போட்டு, ஹேமா கமிஷன், ஒரு நீதிபதியை ஹேமா அப்படிங்கிறவங்கள ஹேமா கமிஷன்னு போட்டு அங்கே இருக்கக்கூடிய நடிகைகள்கிட்டலாம் இது மாதிரி பாலியல் அத்துமீறல்கள் நடந்திருக்கா, போயிருக்கா, வந்திருக்கான்னு விசாரணை பண்ணி அந்த விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் நடிகர்கள் பெயர்லாம் இருக்குது. எனக்கு என்ன இதில் மிகப்பெரிய ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி குற்றம் சொல்லக்கூடிய நம்முடைய நடிகைகள், பெண் நடிகர்கள் இந்த பாலியல் சீண்டல் நடக்கும்போதே போய் அவர்கள் மேலே ஒரு புகாரை கொடுத்தா என்ன அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இன்றைக்கி பாலியல் சீண்டல் என்பது எல்லா துறையிலையும் இருக்குது. திரைப்படத்துறையில் அதிகமாக இருக்குது. அது மாத்திரமல்லாமல் எல்லா துறைகளிலும் இந்த பிரச்சனை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி, தமிழ்நாட்டில் ஒரு பெண் எஸ்பி, அந்த மாவட்டத்தை பல்வேறு காவல் நிலையங்களை, பல்வேறு டிஎஸ்பிகளை, பல்வேறு இன்ஸ்பெக்டர்களை, ஆய்வாளர்களை உள்ளடக்கி அவர்களுக்கு சட்ட ஒழுங்கு அடிப்படையில் நிர்வாகம் செய்திருக்கிற ஒரு பெண் எஸ்பி அளவில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியை த டிஜிபி என்று சொல்லக்கூடிய ஒரு துணை டிஜிபி என்று சொல்லக்கூடிய ராஜேஷ் தாஸ் என்கின்ற ஒரு அதிகாரி தன்னுடைய காரில் வைத்து சில்மிஷன் பண்ணி பெண் சீண்டல் பண்ணி ஒரு கோர்ட்டு கேஸு வழக்கு பெயிலு அப்படின்னு ஹைகோர்ட்டுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம வெட்ட வெளிச்சமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு இது தெரியும். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் இருக்குது. தமிழ்நாட்டில் என்னைக்கு நாடகத்தில் தொடங்கி இதெல்லாம் வந்துச்சோ பார்த்தீங்கன்னா, நாடகம் தொடங்கின காலத்திலேயே பொம்பளை பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, இந்த பெண்கள் பிரச்சனை, இந்த பெண்ணு வந்து இந்த நடிகை உனக்கா எனக்கா, ரெண்டு ஹீரோக்கள் கதாநாயகர்கள் போட்டி போட்டு, ஏன் தியாகராஜர் பாகவதர்லேருந்து ஆரம்பித்து கொலை, இது பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு, இந்த நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா அந்த பெண் வேட்டையிலேயே இருந்திருக்காங்க நம்ம ஆண்கள். பெரியார் தான் சொல்லுவார், இப்போ பெண்கள் வந்து ஒரு போகப் பொருள் அல்ல, நம்ம ஒத்த மனுஷிகள் தான் பெரியார் அவர்கள் சொல்லுவார். இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் மாத்திரமே இதுக்கு தப்பானவர்கள் வந்து அவர்களில் தான் எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்களும் பார்த்தீங்கன்னா நீ எப்படி வேணாலும் என்னை பயன்படுத்திக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க, நான் கதாநாயகி ஆகணும், இப்படி சொல்கிறவர்கள் வந்து 70% பெண்கள் இருக்கிறார்களாம் சொல்லப்படுகிறது. இப்போ இது எங்கே போய் முடியும்? அப்போ இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் தான் உண்மையாக நல்ல நிலையில் போய் சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி நடிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த இது போன்ற பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டு அவதியுறுகிறார்கள், ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஆகவே இது ஆண்கள் மட்டுமே, திரைப்பட நடிகர்கள் மட்டுமே அல்லது ஒரு துறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் மாத்திரமே காரணம் என்று சொன்னாலும் கூட 50 விழுக்காடு பெண்கள் காரணமாக இருக்கிறார்கள். எதை வேணாலும் பண்ணுறாங்க, எனக்கு ஒரு காட்சி கொடுங்க, நான் கதாநாயகி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இன்றைக்கி எப்படி வேணாலும் நடிக்கிறேன் அப்படிங்கிறாங்கல்ல. இதையெல்லாம் என்ன சொல்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது கேரளாவில் வந்து பெரிய அளவுக்கு பாதிச்சு போயிட்டாங்க, பெண்கள் பாதிச்சிட்டாங்க, குற்றச்சாட்டுகள் வருது. அதுபோல் தமிழ்நாட்டிலையும் அது மாதிரி குற்றச்சாட்டுகள் திரைப்படத்துறையில் எங்கே பார்த்தாலும் குற்றச்சாட்டுகள் இது மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் விளம்பர மோகம், அதாவது சினிமா மோகம், அதுதான் பெரிய காரணம். இன்றைக்கி சினிமாவில் நடிக்கணுங்கிறதுக்காக கிராமத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய பெண் பிள்ளைகள் இங்கேருந்து சென்னை பக்கம் ஓடி போய் வீணாக போன வரலாறுகள்லாம் உண்டு. அதுபோல் சினிமாவில் இருக்கக்கூடிய மோகங்கள் குறைக்கப்படணும், அதுதான் பெரிய காரணமாக இருக்குது. சினிமா போதை, சினிமா போதையில் போய் மாட்டிக்கிட்டு அங்கே போய் என்னன்னா எப்படி அதுலேருந்து மீண்டு வர்றதுன்னு ஆரம்பத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள். சில பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. சில பேர் அதே தொழிலாக மாறிடுறாங்க. சினிமாவுக்கு போய் தப்பாக போய் அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதுவே தொழிலாக போய் விபச்சார நிலைக்கு போகக்கூடிய நிலையில் பெண்கள் தள்ளப்படுகிறார்கள் என்பது வருத்தத்துக்கு உரியது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த சமுதாயத்தை பீடித்திருக்கிற சினிமா என்கின்ற மிகப்பெரிய ஜிகுனா போதை. அது ஒரு போதை, இயல்பு வாழ்க்கை அல்ல. அந்த போதைக்கு ஆட்பட்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரகாசமாக நட்சத்திரமாக ஜொலிக்கணும், நம்மளை பார்த்து லட்சக்கணக்கான மக்கள்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள், இந்த பொண்ணு ஹீரோ எப்படி இருக்கார் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் அப்படின்னு சொல்லணும். நல்ல வருமானம் வரணுங்கிறது அடுத்தது தான். இவங்க பார்த்தா அழகாக இருக்கணும். பெரியார் சொல்கிறார், எப்போ தன்னை பிறர் பார்க்கணும்னு ஒரு ஆணோ பெண்ணோ ஆசைப்பட்டு தன்னை அழகுபடுத்தி கொள்கிறார்களோ விபச்சாரம் அங்கே இருந்து தொடங்கி விடுகின்றன பெரியார் சொல்கிறார். ஆக இப்படிப்பட்ட சீர்கேடுகளெல்லாம் அது நீக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்று 1000 சட்டத்திட்டங்கள் நீங்கள் போட்டாலும் அதை ஒழிக்க முடியுமான்னு கேட்டாக்கா நிச்சயமாக முழுக்க முழுக்க ஒழிக்க முடியாது. இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு சுய கட்டுப்பாடு வேணும். திரைப்படத்துறையாக நடிக்க வராங்களா நடிப்பு அவ்வளோதான், பெண்கள் வர்றாங்களா நடிப்பு அவ்வளோதான். அப்படி ஏதாவது உங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தா பாரபட்சம் பார்க்காம போய் சம்மந்தப்பட்ட காவல்துறையிலேயோ நீதிமன்றத்திலோ கொண்டு போய் புகாரை கொடுங்க, நடவடிக்கை எடுங்க. அங்கேயெல்லாம் நல்லா ஒத்து போயிட்டு யாராவது வந்து கேட்டால் திரைமறையில் உட்காந்துக்கிட்டு என்ன அவர் அப்படி பண்ணார் இப்படி பண்ணார், இங்கே தொட்டார் அங்கே தொட்டார் அப்படின்னு சொல்வது எந்த அளவிற்கு நியாயமாக இருக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். இது ஆண்களுக்கும் தான், பெண்கள் மாத்திரம் கிடையாது, ஆண்களுக்கும் தான். ஏன் ஆண்களை வசியப்படுத்துகிற பெண்கள் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சீங்க, எனக்கு சினிமா வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்படிப்பட்ட சீர்கேடெல்லாம் இதை ஒழிக்கப்பட வேண்டும் என்றால் பெண்களுக்கு சுயமரியாதை உணர்ச்சி வேணும். நீங்கள் ஒன்றும் நகை மாட்டக்கூடிய, பெரியார் தான் கேட்டார், பெண்கள் என்ன நகை மாட்டக்கூடிய ஸ்டாண்டா, நீங்கள் என்ன அலங்கார இந்த ஜவுளி கடையில் வச்சுருப்பாங்கள்ல அலங்கார பொம்மைகள், அது மாதிரி அலங்கார பொம்மைகளா நீங்கள்? நல்லா நீங்கள் பெண் சமுதாயம், இந்த கல்பனா சாவ்லா என்று சொல்லக்கூடியவர் ராக்கெட்டில் விண்வெளிக்கு போய் உயிரோடு திரும்பி வந்தவர். எவ்வளவு நெஞ்சு உறுதி இருந்திருக்க வேண்டும். பெண்களுக்கே படிப்பை கொடுக்கக்கூடாது, அதை கொடுக்கக்கூடாது, இதை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன சமுதாயத்தில் முதன் முதலாக விண்வெளிக்கு சென்று ராக்கெட்டில் சென்று பயம் இல்லாமல் ஒரு 20 அடி உயரத்தில் போய் நின்னாவே பயப்படக்கூடிய ஒரு சமூகத்தில் ஒரு பெண் ராக்கெட்டில் போய் அங்கே போய் இறங்கி கால் அடிச்சு வச்சு பறந்து பார்த்துட்டு திரும்பி வந்த வரலாறு இந்த உலகத்தில் இருக்குதா இல்லையா? பெண்கள் அவ்வளோ ஆற்றல் உள்ளவர்கள். இன்றைக்கி பார்த்து எதுக்கு உங்களுக்கு சினிமா மோகம்? இயல்பாக வர சினிமாவில் நல்லவர்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள், திறமையானவர்கள், திறமையான நடிகைகள். போனோமா வந்தோமா நடித்தோமா வீட்டுக்கு வந்தோமா அப்படிலாம் இருக்காங்க. நீங்கள் அதிகப்படியாக போய் ஹோட்டலில் ரூமை போட்டுக்கிட்டு ஆண்கள் மது குடிக்கிறான்னு நீங்களும் குடித்து அங்கே போய் இது மாதிரியான சில்லற வேலைகளில் ஈடுபடுவது பொழுது தான் உங்களை பாதுகாத்து கொள்ள முடியாத நிலைக்கு நீங்கள் ஆளாக்கப்பட்டு பிரச்சனைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது என்பதை உணர வேண்டும். அதுபோல் ஆண்களும் என்னென்னா, நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, மனைவி இருக்காங்க, தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க. நம்முடைய அக்கா தங்கச்சியை போல தானே அவங்களும் ஒரு பெண்ணு. அவங்க என்ன இதற்காகவே வளர்க்கப்பட்டவர்களா? பாலியல் சீண்டலுக்காக தயாரிக்கப்பட்டு உங்களிடம் அனுப்பப்பட்டவர்களா? ஈவு இறக்க வேண்டாமா? நீங்கள் ஒரு வேலையை கொடுக்குறீங்கிறதுக்காக நீங்கள் அதை எனக்கு கொடுத்தா தான் நான் அந்த வேலையை தருவேன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். இதெல்லாம் மூடி மறைக்கக்கூடாது. ஒரு பளிச்சுன்னு ஒரு தெரிஞ்சுன்னு அடுத்த கட்ட கட்ட நடவடிக்கைக்கு போயிடணும். சும்மா உட்காந்துக்கிட்டு என்ன இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா புலம்பிக்கிட்டு ஏதாவது ஒரு கமிஷன், ஹேமா கமிஷனுங்கிறதுனால இன்றைக்கி சொல்கிறாங்க இன்றைக்கி நடிகைகள்லாம். இல்லைன்னா அந்த கமிஷன் போடலைன்னா அப்படியே இயல்பாக பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும். ஆகவே தான் எத்தனை கமிஷன் போட்டாலும் சரி, எத்தனை திட்டங்கள் போட்டாலும் சரி, எத்தனை சட்டங்கள் போட்டாலும் சரி, என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, ஆண் பெண் தன்னுடைய வரம்பு மீறி நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு ரெண்டு பேரும் ஒரு கட்டுப்பாட்டு நிலைக்கு வர வேண்டும். நீங்கள் வந்து எல்லாம் நீங்கள் பெண்களெல்லாம் நீங்கள் வந்து இன்னும் கவனமாக இருக்கும். இதை நான் சொல்லலை, பெரியார் சொல்கிறார். நீங்கள் எல்லாம் முடிஞ்சால் பெரியார் எழுதிய பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு புத்தகம் திராவிடர் கழகத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகம் பெரிய அளவில் விற்பனையாயிருக்கு, தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் பூராவும். அந்த புத்தகத்தை வாங்கி பெண்ணினம் தன்னுடைய சுய பரிசோதனை பண்ணிக்கணும், படிக்கணும். படித்து ஒன்றும் இல்லை, அந்த ராஜேஷ் தாஸ் என்று சொல்லக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரி ஒரு மாவட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு எஸ்பி மீது பாலியல் சீண்டல் செய்யும்போது அந்த அம்மா ஐயையோ பயந்துட்டு போணுச்சா? இல்லையே, பகிரங்கமாக போய் புகார் கொடுத்து நடவடிக்கை. இன்றைக்கி பெயிலுக்கும் ஜெயிலுக்கும் அலைகிறாருல்ல ராஜேஷ் தாஸ் தலைவர், இன்னைக்கு தலை குனிஞ்சு போகிறார்ல. அதுபோல் நண்பர்களே, நீ பெண்களே, தாய்மார்களே, நீங்கள் அறுபது எண்ணி பார்க்கணும். தப்பு நடத்த எந்த துறையில் தப்பு நடக்கலை? எல்லா துறையிலும் தப்பு நடக்குது.
பெண்கள் சுயமரியாதை உணர்ச்சியோடு வாழணும். நீ ஜிகினாவுக்கும் விளம்பரத்துக்கும் மோகத்துக்கும் அழகி போட்டியில் கலந்துக்கிறதுக்கும் இப்படி பெண் சமுதாயம் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா இது சீரழிந்து தான் போகும். அதை ஒன்றும் மாற்றவே முடியாது, எந்த காலத்துலையும் மாற்ற முடியாது. இந்த பெண் சீண்டலுங்கிறது இன்றைக்கி மட்டும்தான் இருக்கா? மனித இனம் ஆண் பெண் எப்போ ரெண்டு பேரும் தன்னை அழகுபடுத்திக்க ஆரம்பித்தாங்களோ இனக்கவர்ச்சி வரும்போதே ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதெல்லாம் குறைக்கணும். ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயம் வளரும் என்று சொன்னால் நீங்கள் வந்து முதல்ல சுயமரியாதை உணர்ச்சி பெறணும். தப்பை செய்கிறாங்களா நடவடிக்கை எடுக்கணும். மூடி மறைச்சிட்டு பின்னால் புலம்புதல் என்பது அது இன்னொரு தப்புக்கு அது வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆகவே பெண்கள் எல்லாம் முதல்ல பெரியார் சிந்தனையை படிக்கணும், அம்பேத்கர் சிந்தனையை படிக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகத்தில் பெரியார் எழுதிய அந்த புத்தகம் பெண் ஏன் அடிமையானால் என்கிற ஒரு புத்தகம் மிகச் சிறப்பான புத்தகம். அதை வாங்கி பெண்கள் படிக்க வேண்டும். படித்தால்தான் உங்களை நீங்கள் அறிய முடியும். ஆகவே என்ன இதுபோல் பாலியல் சீண்டல்கள் வரும்பொழுது அப்போவே அதை வந்து புகார் கொடுத்து அதை நடவடிக்கை எடுத்து தானும் ஒரு சிறந்த ஒரு பெண்மகள் தான் என்று நிரூபிக்கக்கூடிய வகையில் இந்த தப்பு மறுபடியும் நடக்காத அளவுக்கு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் இந்த காணொளி மூலியமாக உங்களை கேட்டு, பெண்கள் வந்து ஒரு அலங்கார பொம்மைகள் அல்ல. பெண்கள் வந்து நகை மாட்டக்கூடிய ஸ்டாண்ட் அல்ல. பெண்கள் என்பது வந்து ஒரு ஜடம் அல்ல. ஒரு ஆணை ஒத்த ஒரு சம தகுதியுடைய பெண்ணாவார், உயிராவார். ஆகவே இந்த உயிர்மையை போற்றி பாதுகாக்க வேண்டிய பணியை ஆண்கள் செய்ய வேண்டும். பெண்கள் தன்னெழுச்சி தன்னம்பிக்கை பெற வேண்டும். இந்த சினிமா மோகத்துக்கு, நாடக மோகத்துக்கு, விளம்பர மோகத்திற்கு பெண்கள் ஆட்பட்டால் இப்படிப்பட்ட சீர்கேடுகளை வந்து தான் சேரும். அதெல்லாம் தவிர்த்து ஒரு சுயமரியாதை உள்ள சிங்க பெண்ணாக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி.